அப்படியே உட்காருமா. ஐயா உட்காந்துருங்க, உட்காந்து நன்றி உரை.
நன்றி யாரும்போது நாம் பேசக்கூடாது, நன்றி மட்டும் பேசணும். ஏதாவது ரெண்டு நிமிஷம் பேசலான்னு தலைமையிட்ட பெர்மிஷன் வாங்கியிருக்கேன். நன்றியோட சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் காத்துட்டுருங்க, நான் நினைச்சதை சொல்லிடுறேன். இந்த விழா தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் திருமதி பிரபா அவர்களுக்கும் சங்கர் அது இளவரசி சங்கர் அவர்களுக்கும் சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கின்ற ஐயா இயக்குனர் மாரி கருணாநிதி அவர்களுக்கும், இவ்வளவு நேரம் ரொம்ப சிறப்பாக எதிரிலே அமர்ந்திருக்கின்ற வீர பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும், திராவிட கழக மாநில தகுதி வாய்ந்த தலைவர் ஐயா சிவஜோதி அவர்களுக்கும், மண்டல தலைவர் மாவட்ட தலைவர் ஐயா அன்பரசன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிப்ப தெரிவிப்பதற்கு முன் ஒரு சில வார்த்தைகளை இப்பொழுது கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். என்னன்னா, இருக்கிற கடவுளை பெரியார் இல்லை என்று சொல்லவில்லை, இல்லாத கடவுளைத்தான் இல்லை என்று சொன்னார். இது முதல்ல நம்ம அறிஞ்சுக்கணும். அடுத்து என்னன்னாக்கா, சிலரிடம் நாம் பேசும்போது எங்க பேசினாலும் பருத்த பெரியாரை பற்றி தான் பேசுவோம், இந்த பகுத்தறிவு கருத்து தான் பேசுவோம், யார்கிட்ட பேசினாலும் சரிதான். அப்படி இருக்கும்போது ஒரு முஸ்லீம் சகோதரர்கள் என்கிட்ட வேலை செய்தாங்க, மீட்டர் ரீடராக இருந்தாங்க எல்ஐசியில். சும்மா இருக்கும்போது அவங்ககிட்ட பேசுவேன், இந்த முஸ்லீம் மதம் எங்கே தோன்றுனது அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, அந்த பாருங்க அரபி கண்ட்ரியில் வந்தது. இங்கே தோன்றுனது எப்படின்னா வந்தது நபிகள் நாயகம் எழுதுனாங்க. அந்த நேரத்துக்கு அந்த நாட்டுக்கு தகுந்த மாதிரி தலைவர்கள் சொல்லுவாங்க. அப்போ இங்கே காது குத்துறான்னாக்கா அங்கே சுண்ணம் கல்யாணம் பண்ணுவாங்க முஸ்லீம். எதுக்கு? சுகாதாரமாக இருக்கிறதுக்காக தான். அங்கே தண்ணி இல்லாத நாடு ஒன்றுக்கு இருக்கும்போது அப்படியே இருந்தால் அதில் டஸ்ட்டு பஞ்சு ஒரு வியாதிகள் ஏற்படும். அதுக்காக அது செய்து கூட்டம் அப்பப்போ சுத்தம் பண்ணிக்கலாம், சிறுநீர் தேங்காது. இங்கே வந்து கரை புரண்டு ஓடுது தண்ணிங்க, எவ்வளோ வேஸ்டாக ஓடுது. ஏன்டா அந்த மதத்தை கொண்டு வந்து இங்கே நான் செய்துக்கிறீங்கன்னு கேட்டேன். இன்னும் இருக்காங்க அந்த பசங்க, நெல்லித்தோப்பு உஸ்மான் ஒருத்தன், இங்கே ஒரு செஞ்சி செல்ல பழைய காலேஜ் வீடு இருக்கிறோம். ஆனால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதானே, எங்கள் மத கோட்பாடுண்ணே அப்படின்னு. என்னடா மதம் முட்டாள்தனமாக செய்தாலும் அந்த மதத்தை நம்ம ஏற்றுக்கணுமா? உங்களுக்கு சிந்திக்கிறதுக்குன்றது அறிவே கிடையாதா அப்படின்னு. நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதானே, அதெல்லாம் நாங்கள் கடைபிடிச்சு தான் போயிருந்தோம். அதே மாதிரி எங்ககிட்ட ஜேயா ஒருத்தன் டேனியல்னு வேலை செஞ்சான். நாங்கள் தேக்கம்பாக்கத்தில் நான் இன்ஸ்பெக்டராக இருக்கும்போது அப்போ உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். பேசிகிட்டு இருக்கும்போது அவர் மத பிரச்சாரத்துக்கெல்லாம் போவார். அப்போ கேட்டேன் நான், பெரிய இயேசுநாதருக்கு அப்பா யாரு? அப்பா யாரோ மோசஸோ ஏதோ சொன்னாங்க, யாருக்கோ போய் யாரோ சொன்னாங்க. அப்போ பேசுனது கன்னி மேரி. கன்னி மேரி முழுவாமல் இருக்காங்க. அவ பிறந்ததுதான் இயேசு. அப்பா வந்து அப்போ முழுவாம இருக்கும்போதே கல்யாணத்தை பண்ணிடுறாங்க. அப்போ கன்னிமேரி வீட்டுக்காரு என்னடா இப்போதான் கல்யாணம்னா எப்படி முழுவாமல் இருக்கிறாங்கன்னு ஒன்று இவர் சந்தேகப்பட்டு வராமல் போயிடுறாரு. அப்போ மத குருமாரெல்லாம் இவர் வந்து எப்படின்னாக்கா இதெல்லாம் ஆண்டவன் குழந்தைப்பா, இது ஏற்றுக்குப்பா அப்படின்னாங்க. அப்போ எல்லாம் இது பண்ண சரி ஏற்றுக்கிட்டாரு. அப்போ அந்த டேனியல் ஜேரி நானும் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது உங்க மதத்தில் இது நீங்க ஏற்றுக்கிறீங்களா என்ன? ஆமாங்க ஏற்றுக்கிறீங்க என்ன. இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க, தப்பு. நிஜ வாழ்க்கையில் நடந்தாலும் ஏற்றுக்குவீங்களா என்ன? ஏற்றுக்குவோம் என்னாரு. உங்களுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்கான், உங்க பொண்ணு காலேஜில் படிக்குது, இந்த மாதிரி நாலு மாசம் மூணு மாசம் முழுவாத இருந்தாக்கா இது ஆண்டவன் குழந்தைன்னா ஏத்துக்குவீங்களான்னு கேட்டேன். அவரு அப்படியே தலையை தொங்கி போட்டாரு. எதுக்கு சொல்றேன்னாக்கா எங்க கதவும் பேசணும். இப்ப சமீபத்துல எங்க ஆபீஸ்ல போய் ஒரு வாரமா உட்காந்துக்கிட்டு இருந்தோம். இதெல்லாம் முதல்ல பேசுறதுக்கு சாமி கிட்ட கேட்டேன், இவங்க நீங்க நன்றி உரை பேசும்போது சேர்த்துங்க அப்படின்னாங்க. ஏதோ ஒரு நிமிஷம் பேசி அப்போ தான் போயிட்டு இருந்தோம். போயிட்டு இருக்கும்போது அங்கே வீட்டில் இருக்கிற பூரா எங்கே பார்த்தாலும் சாமி சிலை அதுதான் இருக்கும். அப்போ கேட்டேன், இந்த சாமி சிலை இவ்வளோ வச்சுக்கிறீங்களே, அது கண்ணு தெரியுமான்னு கேட்டேன், காது கேட்குமான்னு கேட்டேன், அதுக்கு பேச தெரியுமான்னு கேட்டேன், ஏதாவது உங்ககிட்ட பேசிக்கிட்டாங்கன்னா இல்லைங்க. நாங்கள் ஊரில் நாட்டில் இவ்வளோ பஞ்சம் பட்டினி வெள்ளம் புகுந்து அடிச்சுக்கின்னு ஓடுது, எவ்வளோ ஊர் ஊருங்க ஓடுது, நாம் வந்து நியூஸில் பார்க்குறோம், எவ்வளோ மக்கள் ப பாழா போகிறாங்க, எவ்வளோ காரெல்லாம் அடிச்சு போகுது. இப்போ இதெல்லாம் பார்க்கணுன்னாக்கா கடவுள்னு ஒருத்தர் உண்மையிலே இருந்திருந்தாக்கா தடுத்து நிறுத்தணும் இல்லை. பெரிய ஆற்றுல ஓடுற தண்ணியெல்லாம் ஒரு கமண்டலத்துக்குள்ளே வச்சுக்கிறான், கமண்டலத்துக்குள்ள இருக்கிற தண்ணியை விட்டா எல்லாத்தையும் அடிச்சு போகுது. இப்படி காட்டுறீங்களே, இதெல்லாம் தடுத்து நிறுத்துங்க. அதனால கடவுளுன்றது ஒன்று கிடையாது. கடவுளை படைச்சவனும் மனுஷனும், அந்த இது செய்யறது போகிற மனுஷனும், எல்லா சக்தியும் மனுஷன் சக்தி தான் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து எல்லாம் நடிச்சவங்க பேசுறவங்க எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.